Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னா Apocalypse Bringer Mynoghra season one episode நைனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடில் இருந்தால் கதை ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் அண்ட் கொஞ்சம் சீரியஸாகவும் போக ஆரம்பிக்கும். நிறைய டீட்டெயில்ஸையும் கொடுத்துருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை explain பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Apocalypse Bringer Mynoghra season one episode nine. இந்த பொண்ணுங்களுக்கும் இந்த பிரெயின் ஈட்டர்ஸ்க்கும் எதுக்கு தேவையில்லாம இவ்வளோ அதிகாரத்தை கொடுத்தீங்க அப்படின்னு ஆட்டோ பிடிச்சி நம்ம ஹீரோவை திட்டிட்டு இருக்கா. பத்தி மூலியமா அவங்களுக்கு வார்னிங் கொடுத்து தடுத்துருக்கலாம்ல, தேவையில்லாம அவங்க அந்த ஆளை கொண்டு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த சின்ன பொண்ணுங்களுக்கு ஆப்வியஸ்லி விவரம் தெரியாது, இவ்வளோ பொறுப்பையா கொடுப்பீங்க. அது போக கிங் டாக்கட்டா கூட சேர்ந்து நீங்க பண்ண வேலையை கவர் அப் பண்ண பாத்திருக்கீங்களா அப்படின்னு ஆட்டோ அந்த பொண்ணுங்களை திட்டிட்டு, அப்புறம் நீங்க மூணு பேரும் மேயரோட கண்ணு முன்னாடியே அவங்களை துண்டு துண்டா பிச்சர்ந்தீங்களான்னு கேட்கவோ, ஆமா மேடம் இப்போ எங்களுக்கு ஹியூமன் ஸ்கின் கிடைச்சிருச்சுன்னு அவங்க சொல்லவோ, வாய மூடுங்களா, எல்லாரும் ஒழுங்கா அப்பாலஜி லெட்டர் எழுதுங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோ திட்டுறா.
நீங்க
எல்லாரும் என்னென்ன தப்பு பண்ணீங்கிறத அந்த லெட்டர்ல எழுதி ஒழுங்கா அப்பாலஜைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோ சொல்றா. ஓகே அப்படின்னு எல்லாரும் சோகமா சொல்றாங்க. இப்போ இந்த பொண்ணுங்க டிராகன் டவுனுக்கு போயிட்டு வந்ததை பத்தின எல்லா விஷயங்களையும் இவங்க மீட்டிங்ல வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. கேண்டிஸ் அந்த பொண்ணுங்களுக்கு கொடுத்து நம்ம ஹீரோ செல்லம் கொடுத்து கெடுக்கிறான்னு ஆட்டோ திரும்பவும் திட்டுறா. அந்த ட்வின்ஸு குழந்தைங்க தானே விவரம் தெரியாம எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு மோல்டர் சொல்லவோ, அதுவும் உண்மைதானா, தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்கலாம்னு ஆட்டோ யோசிக்கிறா. சரி உங்க இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிஞ்சது அப்படின்னு மோல்டர் கேட்கறான். ரிப்போர்ட்ல எல்லாத்தையுமே அக்யூரேட்டா எழுதியிருக்கோன்னு கரியா சொல்றா. நம்ம நினைச்சதை விட அப்ப அந்த சிட்டி மோசமான கண்டிஷன்ல இருக்கு, இப்படியே விட்டா அவங்க டெஸ்ட்ராய் ஆயிருவாங்க. அண்ட் பார்பேரியன்ஸ் எதுக்கு திடீர்னு இவங்களை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கணும்? காப்ளின்ஸ் அண்ட் ஆர்க் கூட பிரச்சனை இல்ல, ஹில் ஜெயின் தான் இப்ப பிரச்சனையா இருக்குல்லன்னு இவங்க பாக்குறாங்க. எப்படி இதுங்கெல்லாம் திடீர்னு வர ஆரம்பிச்சது அப்படின்னு இவங்க யோசிக்கும் போது தான் அங்க இருக்கிற பீஸ்மனுக்கு அவங்களோட டிடெக்டிங் ஸ்கில் கம்மியா இருக்குமோ அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. டிராகன் டன் அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்கன்னா அடுத்து நம்ம தான் சொல்லவும், அதுக்குன்னு பொதுமக்களை போருக்கு அனுப்பி வைக்க முடியாது, கமர்ஷியல் வேலை எல்லாம் கெட்ட பெருமைன்னு இவங்க யோசிக்கிறாங்க. கண்டிப்பா நான் அங்க போயிட்டு ஃபைட் பண்ணணும் அப்படின்னு ஆட்டோ சொல்றா. நீங்க கொலை பண்ண எதிரியோட ஸ்கில் உங்களுக்கு கிடைக்கும், ஸோ ஆப்வியஸ்லி நீங்க கலந்துக்கிட்டு தான் ஆகணும்னு மோல்டர் சொல்றான். உன் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ண இது நல்ல சான்ஸ் தான் நம்ம ஹீரோவோ ஓகே சொல்றான். நெகோசியேஷன் அண்ட் கோஆர்டினேட்ஸை எதிரி நாட்டுக்கிட்ட பேசுறதுக்கு மோல்டர் பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆட்டோ சொல்றான். என் டிஃபென்ஸ் மேஜிக்கும் நான் பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு மோல்டர் சொல்றான். ஆட்டோ அங்க அட்டாக் பண்ண போயிட்டாங்கன்னா நம்ம கண்ட்ரியை யார் ப்ரொடெக்ட் பண்றது அப்படின்னு எம்லி கேட்கவோ, ஹீரோ இஸ்லாவை நாங்க சமன் பண்ண ரெடியா இருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே சூப்பர் அரசே நீங்க எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. பட் நான் ஒன்னும் இதை கால்குலேட்டடாலாம் பண்ணல, யதார்த்தமா நடக்குதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த ஹீரோ சமனுக்கு எல்லா டார்க் செல்ஃப்ஸையும் நம்ம ஹீரோ சமன் பண்றான். இந்த மாதிரி விஷயங்களை எப்பவும் நான் தனியா பண்ணுவேன், பட் இப்போ என் கூட ஆளுங்க இருக்காங்க, நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான். அரசே உங்க திறமையை பாராட்ட வார்த்தைகளே இல்லை, நாங்க பெஸ்டா உழைப்போம் அப்படின்னு எல்லாரும் சொல்லவும், ஒரு லீடரா இவங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்தபடி நான் வாழணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். இப்போ தேவைப்படுற எல்லா மெட்டீரியல்ஸையும் அந்த இடத்துல வைக்கிறாங்க. நேஷனுக்கு ஒரு புது ஹீரோ வரப்போறாங்க நம்ம ஹீரோ சொல்லவோ, அது யாரு அப்படின்னு சொல்லி மரியா கேட்கறா. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சர்ப்ரைஸ் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நம்ம ஹீரோ சொல்றான். இதனால் வர ஹீரோ யூனிட் நம்ம ஹீரோ சமன் பண்ணதில்ல. ஸோ அந்த மேஜிக் ஒர்க் ஆகுமா நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் இருக்கு. இந்த வேர்ல்டுல நான் உன்னை இழந்துட்டோம்னா கண்டிப்பா என்னால உன்னை ரீசமன் பண்ண முடியாது, ஸோ சாக்ரிஃபைஸை வீண் போக விட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா அவனோட ஹீரோ யூனிட்டை சமன் பண்றான். ஒரு எக்குக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று வருது. ஹீரோ யூனிட்ஸ் ரொம்பவே பவர்ஃபுல், அவங்க இந்த வேர்ல்டுக்கு சமன் ஆவாங்களான்னு டவுட் இருந்துச்சு, பட் சமன் ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். உன் ஆஃப் பக்ஸ் இந்த இடத்துக்கு வந்த உடனே கத்த ஆரம்பிக்கவோ ஆட்டோ கொஞ்சம் பயப்படுறா. நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்டோ ரெடியா நின்னுட்டு இருக்கா. அரசே என்ன சமன் பண்ணதுக்கு ரொம்பவே thanks, உங்களை நான் நேர்ல பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு அவ சொல்றா.
உங்களை
இஸ்லா உன்னால என்ன ரெக்கக்னைஸ் பண்ண முடியுதா நம்ம ஹீரோ கேட்கறான். ஹீரோ டாக்டோ உங்களை எப்படி நான் மறப்பேன் அப்படின்னு இஸ்லா சொல்றா. நம்ம அரசருக்கு நீ திரும்பவும் சர்வ் பண்ண விரும்புறியான்னு ஆட்டோ கேட்கவும் ஐயோ ஆட்டோ நீ இன்னும் மாறவே இல்லை, கியூட்டான பொண்ணோட லாயல்ட்டி எப்பவுமே நம்ம அரசருக்கு தான் அப்படின்னு வா சொல்றா.
ஹை பொண்ணு
சரி சரி நான் நம்புறேன் என்ன விடு அப்படின்னு சொல்லி ஆட்டோ கதறிட்டு இருக்கா. ஆமா மாஸ்டர் நம்ம எங்க இருக்கோம் என்னதான் நடக்குதுன்னு இஸ்லா கேட்கறா. அதை பேலஸ்ல போய் பேசலாம் நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். சோ இங்க வந்ததுல இருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ இஸ்லாக்கு எக்ஸ்பிளைன் பண்றான். கிங் டாக்டோ மட்டும் என் கூட இல்லைன்னா கண்டிப்பா நான் அந்த வேர்ல்ட்ல சூசைட் பண்ணியிருப்பேன்னு ஆட்டோ சொல்லவும் ஆட்டோ கிங் டாக்டோ அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கொஞ்சிட்டு இருக்கவும் இதெல்லாம் நான் பார்க்கணுமான்னு இஸ்லா கேட்கறா. நம்ம நேஷனுக்கு டிஃபென்ஸ் தேவை, நீ தான் அதுக்கு பெஸ்டா இருப்பேன்னு தான் ஒன்னு சமன் பண்ணிருக்கோம் நம்ம ஹீரோ சொல்றான். பார்பரியன்ஸ் கூட ஃபைட் பண்ண அந்த பக்கத்து நேஷனுக்கு போகணும், உங்க எல்லாரையும் நான் மிஸ் பண்ணுவேன்னு ஆட்டோ அளவும். பட் ஆட்டோ ஒன்னால மட்டும் தான் அதை ஹேண்டில் பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். இந்த வேர்ல்டுக்கு வந்ததுல இருந்து நம்ம ஒன்னாவே தான் இருக்கோம், பிரிஞ்சதே இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச அளவும் இதையும் நான் பார்க்கணுமான்னு இஸ்லா கேட்கறா.
இந்த
தேவைப்படக்கூடிய எல்ஃபாலுங்க கூட சேர்ந்து ஆட்டோ இப்போ அந்த ட்ரகானியன் கண்ட்ரிக்கு போயிட்டு இருக்கா. இஸ்லா ஒன்னதான் நம்ம இருக்கா நம்ம ஹீரோ சொல்லுவோம். இந்த நியூ கேம்ல கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த குயின் ஆஃப் பக்ஸ் இஸ்லா சொல்றா. ஆட்டோ இல்லாம கிங் டாக்டோ எதையுமே பண்ண மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி இஸ்லா பாக்குறா.
ஆல்ரெடி
சூரியன் உதயம் ஆயிடுச்சுன்னு இஸ்லா பார்க்கவும் அரசர் எப்போ மதியம் வரைக்கும் தூங்குவாரு அப்படின்னு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வந்து சொல்றாங்க. ஆட்டோ தான் அவரை எழுப்பி விடுவான்னு சொல்லுவோம். நீங்க மைனகராவோட லீடர், நீங்க தான் மத்தவங்களுக்கு எக்ஸாம்பிளா இருக்கணும் அப்படின்னு இஸ்லா சொல்றா. சரி இனி நான் சீக்கிரம் எந்திக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் கிங் டாக்டோ மரியா அண்ட் கரியாவை எனக்கு கொஞ்சம் தர முடியுமான்னு கேட்கும்போது எதுக்கு நம்ம ஹீரோ கேட்டா இந்த லேண்டை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு சுத்தி காமிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லவும் டிஃபென்ஸ் ஏற்பாடு பண்றதுக்கு மேப் தேவை நம்ம ஹீரோ புரிஞ்சுட்டு சரி அப்படின்னு அவங்கள அனுப்பி வைக்கிறான்.
டிஃபென்ஸ்
இப்போ இஸ்லா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுதா. இப்போ எமிலி வந்து ரிப்போர்ட் பண்றதுக்கு வர வேலை செய்ய லேபர்ஸ்க்கு நான் அப்ரூவல் வேணும் அப்படின்னு அவ வந்து கொடுக்குறா. உன் பிளானிங் எல்லாம் பக்காவா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த மாதிரி நெகோசியேஷன்ஸ் எல்லாம் எப்பவோ ஆட்டோ தான் பண்ணுவா. ஆட்டோ இல்லாம ஃபர்ஸ்ட் டைமா டேரக்டா எல்லாரு கூடயும் நம்ம ஹீரோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறான். நம்ம ஹீரோக்கு என்னதான் பதட்டமா இருந்தாலும் நம்ம ஹீரோ அதை வெளிக்காமிச்சுக்கிடல. நம்ம லேண்ட்ஸை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு இஸ்லா கேட்கவும் இதுதான் கவர்மெண்ட் ஆஃபீஸ் பேப்பர் ஒர்க்ஸ்லாம் இங்க தான் நடக்கும், இது மேஜிக் ரிசர்ச் சென்டர் பேசிட்டு இருக்கும்போது கியா எல்லா வாரியர்ஸையும் அடிச்சு அவங்கள ரொம்பவே ட்ரைனிங் பேர்ல காயப்படுத்திட்டு இருக்கா, நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு எமிலி வந்து இஸ்லா கிட்ட ஹெல்ப் கேட்கறா.
அப்படின்னு இஸ்
இஸ்லா மேல லைட்டா போய் படுத்ததுக்கே எமிலிக்கு அது ரொம்ப கம்ஃபர்டிங்கா இருக்கு. கியாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ இஸ்லா அந்த இடத்துக்கு போறா.
என்
என்னடா ட்ரைனிங் பண்றீங்க, இதெல்லாம் ஒரு ட்ரைனிங்கா அப்படின்னு சொல்லி கியா போயிட்டு எல்லாரோட உடன்ஸ் பாடியும் உடச்சிட்டு இருக்கா.
இந்த
உடன்ஸ் பாடெல்லாம் உடச்சிட்டு இருந்தேன்னா அதோட சப்ளைவை யார் மேக் பண்றது அப்படின்னு இஸ்லா கேட்கவும் சாரி மேடம் அப்படின்னு கியா சொன்னா இன்னும் குழந்தையா இருக்கங்கிறது இதுலயே ப்ரூவ் ஆகுது, ஸோ இம்ப்ரூவ் ஆக கத்துக்கோ அப்படின்னு கியாவாவா ஏதோ சின்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றா. டின்னர் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு மணி அடிக்கவும் வாங்க சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்க இஸ்லாவையும் சேர்த்து கூட்டிட்டு போறாங்க. நார்மல் மக்கள் சாப்பிடக்கூடிய அதே சாப்பாடையே நாங்களும் சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி இஸ்லா போய் இருக்கவும் எல்லாருமே கொஞ்சம் பயப்படுறாங்க. மக்களை ப்ரொடெக்ட் பண்றது தான் என்னோட கடமை, ஸோ உங்க கூடவே நானும் சேர்ந்து மிங்கிள் ஆகி இருந்தா தானே அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு இஸ்லா சொல்லுவான். அந்த ட்வின்ஸ் எங்கேயோ ஓடுறாங்க, எங்கடா போனாங்கன்னு பார்த்தா இஸ்லா ஃபேஸ் இருக்கிற மாதிரி ஒரு டிராயிங்ல பிளேட் அண்ட் பவுல வந்து கொடுக்கவும் இஸ்லா ஹாப்பியாகி அந்த பொண்ணுங்களை ஹக் பண்றா. அந்த பொண்ணுங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இஸ்லா பார்டர்ஸ்ல டிஃபென்ஸை ஏற்பாடு பண்ணிட்டு நைட்டு திரும்ப வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா இந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரும் தூங்காம அழுதுகிட்டு இருக்காங்க. அதை இஸ்லா நோட்டீஸ் பண்றா. என்னாச்சு மரியா கரியா ரெண்டு பேரும் இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்கவும் என் சிஸ்டருக்கு பேடான ட்ரீம் வந்தது, அவ எந்திரிச்சு அழுதுட்டு இருக்கா, அதான் அவளுக்கு துணையா நானும் முழிச்சிருக்கேன்னு மரியா சொல்றேன். போனா அம்மா எங்க கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சோகமா சொல்றாங்க. பட் இப்பெல்லாம் பரவாயில்ல, மிந்தி இருந்ததை விட இப்ப எங்களுக்கு கனவு கம்மியா தான் வருது, நாங்க ஓகே தான் அப்படின்னு கரியா சொல்றா. உங்களை ஒரி பண்ணதுக்கு சாரின்னு மரியா சொல்லவும் நான் வேணா இனி உங்க கூட நைட்டு தூங்கட்டுமா? அட்லீஸ்ட் நீங்க எந்திக்கும் போது நீங்க தனிமையில இருக்க மாட்டீங்க, நான் உங்க கூட இருப்பேன்ல அப்படின்னு ஒரு அம்மா மாதிரி இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் இஸ்லா வந்து பாத்துக்கிறா. வாமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நல்லா நிம்மதியா தூங்குறாங்க. எமிலி கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அடுத்ததா ஒரு ஸ்கூல் கட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க. பார்டர்ல லிவிங் ரீட்ஸையும் பிளான் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த குட்டி பொண்ணுங்களும் ரொம்ப மாறிட்டாங்க. கிங் டாக்கட்டோ உங்களை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. ஆமா கேட்க மறந்துட்டேன், ஆட்டோ என்ன பண்ணிட்டு இருக்கா மாஸ்டர் அப்படின்னு கேட்கவும் அவ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுச்சுவேஷன்ல இருக்கா. நம்ம ஹீரோ பாக்குறான். நிறைய மான்ஸ்டர்ஸ் அட்டாக் பண்ண வருது. ஆட்டோ தனியாலா ஃபைட் பண்ண நிக்கிறா. எந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ இஸ்லா அப்படின்னு சொல்லி குயின் ஆஃப் பக்ஸ் ஒரு ஹீரோ யூனிட் நம்ம ஹீரோ சமன் பண்ணியிருக்கான். அவன் எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே பாசமா நடந்துக்கிறா. அண்ட் இந்த பொண்ணுங்களுக்கு ஒரு அம்மா மாதிரியும் நடந்துக்கிறா. டிராகன் சிட்டில ஃபைட் பண்றதுக்காக ஆட்டோ தனியாலா போய் நின்றுட்டு இருக்கா. நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து கதை வேற லெவல்ல இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.